பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை வெற்றி பெற செய்ய தமிழகத்திலிருந்து சென்றிருக்க கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி ஏன் சொல்றேன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் அங்க போனதுனால பாஜக நூறு சதவீதம் வெற்றி பெற போறது உறுதி இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அங்கு சென்றிருக்கும் பொழுது எண்பது சதவீதம் பாஜக அங்கு வெற்றி பெறுவது உறுதியாக இருந்தது அதை நூறு சதவீதம் மாற்றி தந்த மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நம்ம தமிழகத்த மானத்தை தமிழ்நாட்டில் வாங்கறது மட்டும் இல்லாம பீகார்னு போய் வாங்கிட்டு இருக்காரு நம்ம சிறப்பான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பண்ணிருக்காரு மைக்ல வந்துட்டு ராகுல் காந்தியை பத்தி பேச சொன்னா மை டியர் பிரதர் ராஜீவ் காந்தின்றாரு ராஜீவ் காந்தி செத்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது ஆனா இப்போ வந்துட்டு ராஜீவ் காந்தின்னு மைக்ல தப்பா பேர் சொல்லிட்டு இருக்காரு இதுலயே பீகார்காரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் எந்த அளவுக்கு அறிவான முதலமைச்சர்னு அது மட்டும் இல்லாம இவரு பீகாருக்கு போய் என தெரியுமா கேட்கிறாரு பீகார்ல இருக்கக்கூடிய முப்பது லட்சம் வாக்காளர்களோட பட்டியல பாஜக அரசாங்கம் போகுது அதை போராடி மீட்டு போயிருக்காங்க எப்படி தமிழ்நாட்டிலேயே அவர் ஒன்னும் இது பண்ண கிடையாது இங்கிருந்து பீகார் போயிருக்காரு அந்த முப்பது லட்சம் வாக்காளர்கள் யாருன்னா பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா வந்து செட்டில் ஆனவோட வாக்காளர்கள் பட்டியல தான் பாஜக அரசாங்கம் நீக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படி அவங்களுக்கு உரிய ஆவணங்கள் இருந்துச்சுன்னா வந்து பாருங்க தேர்தல் ஆணையத்தைய வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர்கள் பட்டியலருந்து அவங்க பேர் நீக்க மாட்டோம்னு சொல்லியாச்சு இந்த ராகுல் காந்தி எனக்கூடிய பப்புக்கான பெங்களூர்ல உட்காந்துட்டு என்ன சொன்னாரு இந்தியாவில வந்துட்டு அதிகப்படியான போலி வாக்காளர்கள் இருக்காங்க அதனாலதான் பாஜக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு அவங்கள பேர் பட்டியலை நீக்கணும்னு இவர்தான் சொன்னாரு ஆனா இவர் சொல்றதுக்கு முன்னாடியே பீகார்ல முதல் கட்டமா செயல்படுத்தணும்னு பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்கு பீகார்ல ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாரு இந்தியா முழுக்க ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாரு நம்ம ராகுல் காந்தி அதே மாதிரிதான் நம்ம முதலமைச்சர் மு க இங்க இருக்கிற வடக்கன் அடிச்சு வெளியில தொடுத்துருவேன் இங்க இருக்கிற பீகார் காரங்க எல்லாம் வந்துட்டு கக்கூஸ் கலருக்கு போட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா அதே பீகார் காரங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இங்க இருந்து பீகார் போயிருக்காரு நம்ம முதலமைச்சர் அது மட்டும் இல்லாம த்ரீ இடியட்ஸ் சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்துட்டு இந்தியா முழுக்க பிரபலம் ஆகிட்டு என்ன போஸ்டர்னா ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் ஒரு பக்கம் நம்ம முதலமைச்சர் மு ஸ்டாலின் நடுவுல ராகுல் காந்தி எனக்கூடிய பப்பு கான் இவங்க மூணு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னா மூன்று பேருக்கும் முட்டாக்கள் தான் அதை விட இன்னொரு ஒற்றுமைனா மூணு பேருமே வாரிசு அரசியலில் அடிப்படையில் வந்தவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கருணாநிதியினோட பயின்ற தகுதியை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்தியோட பயின்ற மட்டும்தான் தகுதியை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது தேஜஸ்வி யாதவுக்கு நல்ல பிரசாத் யாதவோட பயின்ற தகுதியை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது இப்படிப்பட்டவங்களா சேர்ந்த ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க கண்டிப்பா பீகார்ல பாஜக நூறு சதவீதம் வெற்றி பெறுதா இல்லையான்னு பொறுத்திருந்து பாருங்க